ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு மௌனத்தின் சக்தி, which means the power of being silent. ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. அந்த மனைவி வந்து ரொம்ப டாக்கட்டிவ், அதாவது ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது புலம்பிக்கிட்டே கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு நாள் ஒரு ஊருக்கு ஒரு முனிவர் வந்திருந்தார் அவங்க ஊருக்கு. அதனால அந்த கணவர் வந்து அவங்க மனைவியை அந்த முனிவர்கிட்ட அழைச்சிட்டு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போது வந்து இந்த முனிவர் வந்துட்டு ஒரு கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு ஸ்டோரி சொல்கிறாரு. ஸோ ஒரு காட்டில் வந்துட்டு குரு சிஷ்யர்கள் வந்து ஒரு ஆசிரமத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்போது சிஷ்யர்கள்லாம் அந்த காலத்தில் எப்படின்னா எல்லார் வீட்டுக்கும் போய் ஃபுட்டு வாங்கிட்டு வந்து அதை உட்காந்து கலெக்ட் பண்ணி உட்காந்து ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. இதில் ஒரு சிஷ்யன் மட்டும் எப்படின்னா he is over talkative. அந்த அந்த ஃபுட் வாங்க போகிற வீட்டில் என்ன நடக்குது, அங்கே உள்ள பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதை ஷேர் பண்ணுறது, இல்லை இவர் வந்துட்டு ரொம்ப பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி ஓவராக பேசுகிறது, இல்லை மற்ற சிஷ்யர்களை வந்து இழிவாகவும் நான் வந்து இந்த ஆசிரமத்தில் இருக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியமே இல்லை, நான் வந்து சும்மா லேர்ன் பண்ணிக்கிறதுக்காக தான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று அவர் பேசினாலே பிறரை இழிவாகவும் இல்லை தன்னை பெருமையாகவும் மட்டுமே பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து மற்ற சிஷ்யர்களுக்கெல்லாம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் எதுவும் சொல்ல முடியாமல் அதை சகிச்சுட்ருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் குரு வந்துட்டு ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. என்னென்னா, எல்லாருமே ஒரு சங்கல்பம் ஒன்று எடுக்கணும், which means a promise. அந்த சங்கல்பம் என்னவா வேணாலும் இருக்கலாம், அது வந்து உங்களோட சாய்ஸ். பட் எல்லாரும் ஒரு சின்ன சங்கல்பமாக வந்து சின்னதாக கூட இருக்கலாம், அந்த சங்கல்பமான எடுக்கணும். அந்த சங்கல்பத்தை 1 மந்த்துக்கு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணணும். இப்போ அதை ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்களோட பழைய வாழ்க்கைக்கு திருப்பிடலாம், ஃபாலோ பண்ணுறவங்க இங்கே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆசிரமத்தில் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஓகேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சிஷ்யர்களும் அவங்களால செய்யக்கூடிய ஒரு விஷயத்த சங்கல்பமாக எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இந்த சிஷ்யர் இருக்கார் இல்லையா, இவர் ரொம்ப ரொம்ப ப்ரௌடு இல்லையா. ஸோ அப்போ இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, என்னோட விஷய தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சங்கல்பத்தை நான் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குருகிட்ட போய் சொல்கிறாரு. எனக்கு ஏற்ற மாதிரி ஒன்று கொடுங்க, ஏன்னா நான் வந்து சின்ன சின்ன சங்கல்பம்லாம் எடுக்க முடியாது, ஸோ நீங்களே ஏதாவது எனக்கு கொடுங்க, நான் அதை வந்து ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு குரு சொல்கிறாரு, நான் சொல்கிறத உன்னால் செய்யறது கஷ்டம்ப்பா, அதனால நீயே உனக்கு என்ன தோணுதோ அதை எடுத்துக்கணும்னா. இல்லை குருவே, அதெல்லாம் என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாக சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு உடனே குரு சொல்கிறாரு, அப்படின்னா நீ கேட்டதுனால நான் சொல்கிறேன், அப்படின்னா நீ ஒன்று பண்ணு, இந்த 1 மந்த்துக்கு நீ பேசாமல் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி, இவர் வந்து எப்படின்னா எதாக இருந்தாலும் தன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமைப்படுற நபர் இல்லையா, அதனால சரி ஓகே ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டாரு. ஒரு நாள் வந்து என்ன பண்ணார், ஃபுல்லாக அந்த குடிலே அவரோட குடிலே உட்காந்து அந்த நாளை கழிச்சிட்டாரு. அதனால அந்த 1 டே அவரால் எப்படியோ கிராஸ் பண்ண முடிஞ்சிருச்சு ஈஸியாக. செகண்ட் டே குடில விட்டு வெளில வராரு. எல்லாரும் பேசுகிறாங்க, இவரால் பேச முடியல. மறுபடியும் எல்லாரோட, ஏன்னா நிறைய கமெண்ட் கொடுத்து கொடுத்து பேசி பேசி பழகிட்டார் இல்லையா? ஸோ மற்ற எல்லாரும் பேசும்போது இவரால் பேச முடியாமல் இருக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் 3 நாள் பல்ல கடிச்சிட்டு இருந்து பார்க்குறாரு. 4 5வது நாள் நேராக குருட்ட போகிறாரு, எழுதி கொடுக்குறாரு. ஏன்னா என்ன சங்கல்பம் வந்து முடிக்கல. ஸோ அதனால குருட்ட எழுதி கொடுக்குறாரு, இந்த மாதிரி என்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எல்லாரும் பேசுகிறாங்க, என்னால் மட்டும் பேச முடியல, வாயே திறக்க முடியல, இதை நான் எப்படி வந்துட்டு கிராஸ் பண்ணுறது அப்படின்னோடனே, நீ முதல்ல வெளியில் உள்ளவங்க பேசுறது உனக்கு கேட்கறதுனால தானே உனக்கு வந்துட்டு இந்த மாதிரி பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதல் இருக்குது, அதனால முதல்ல பேசுறது கேட்கறது நிப்பாட்டு அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ஓகே குடியில் விட்டு அப்படின்னா வெளிலே வர வேணாம், ஏன்னா கேட்டால் தானே ஆன்சர் பண்ணணும் நமக்கு தோணும்னு சொல்லிட்டு குடியில் விட்டுட்டு வெளியிலே வர வேணாம்னு சொல்லிட்டு உள்ளேயே உட்காந்துருக்காரு. ஏதாவது சாப்பிட்றது, குளிக்கிறது, அதுக்கு நான் மட்டும் அப்படியே வெளில வந்துட்டு திரும்ப போய்க்கிறல போயிடுறாரு. ஸோ இது மாதிரி ஒரு 5 நாள் ஓட்டிட்டாரு, ஒரு 10 நாளும் ஓட்டிட்டாரு. ஒரு 15வது நாள் திரும்பவும் என்ன ஆகுதுன்னா, திரும்பவும் குரு கிட்ட போறாரு. இப்போ நான் வெளியில உள்ளவங்க பேசுறதெல்லாம் கேட்கறத நிப்பாட்டிட்டேன், இப்போ எனக்குள்ளேயே நிறையா குரல் கேட்குது, நான் என்னெல்லாமோ பழசு இதெல்லாம் ஞாபகம் வருது, ஸோ அந்த குரலை நான் இப்போ எப்படி நிப்பாட்டுறது அப்படின்னு சொல்லவும், அப்போது குரு சொல்றாரு, நீ ஒன்று நீயே அப்சர்வ் பண்ண ஆரம்பி, அந்த குரல்களும் ஒடுங்கிடும், அதுவும் உனக்கு வந்து ஒவ்வொரு டைம் வந்து கேட்காது. ஸோ அப்படி ஒரு தனிமை, அந்த ஒரு அமைதியை நீ தேடினேன்னா அதை வந்து நீ அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லவும், சரி ஓகே இந்த உள்ள உள்ள குரல் கேட்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு போறாரு. காட்டில் போய் இது எல்லாத்தையும் உட்காந்து தியானம் பண்ணி அப்சர்வ் பண்றாரு. அந்த குரல் வந்து ரொம்ப சத்தமாக கேட்குற மாதிரி அவருக்கு ஃபீல் ஆகுது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த குரல் வந்து ரொம்ப நிசப்தமாயிடுச்சு, ஒரு பெரிய அமைதி. இந்த அமைதியை விட்டு அவரால் வெளியிலே வர முடியல, அது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக அவருக்கு இருக்கு. ஸோ இப்படியே கொஞ்ச நாள் அங்கே ஓட்டிடுறாரு. இந்த சிஷ்யர்கள்லாம் ஒரு மாதம் ஆன பிறகு இவர் வந்துட்டு காட்டுலேருந்து திரும்பி வரல. ஐயோ அப்போனா ஏதோ புலியோ சிங்கமோ வந்து கடிச்சு சாப்பிட்ருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிஷ்யர்கள்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. 2 மாதம் ஆச்சு வரல. 3வது மாதம் ஒரு நாள் இவர் திரும்ப வராரு. வரும்போது ஆனால் இவர் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான மனுஷனாக இருக்காரு. போனப்போ இருந்த ஒரு சிஷ்யனா இப்போ அவர் வந்து இல்லை. என்ன அவருடைய அந்த கிளாரிட்டி, அது வந்து அந்த அமைதி வந்து கொடுத்தது தான் அந்த கிளாரிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து அந்த கதையை வந்து அந்த முனிவர் நிப்பாட்டிட்டு ஒய்ஃப் வந்து பார்க்குறாரு. அப்போ தான் அந்த ஒய்ஃபுக்கு புரியுது, ஓகே நம்ம பேசுறதுனால தான் பல பிரச்சனைகளை நம்ம வந்து காதில் போட்டு மற்றவங்க சொல்கிறத கேட்டு கேட்டு நம்ம வந்து செயல்களை பார்த்து நம்ம கோவப்படுறதுனால தான் நமக்கு வந்துட்டு அமைதியை வந்து நம்ம தொலைச்சிட்டோம். ஸோ அமைதி வேணும் அப்படின்னா பிறரையும் பார்க்கக்கூடாது, நம்மளுடைய அந்த என்ன சொல்கிறது மனசு சில சத்தங்கள் ஏற்படுத்தும் இல்லையா, அதையும் லிசன் பண்ணாமல் ஒரு தெளிந்த நீரோடை மாதிரி, அதில் எந்த ரிப்பிளும் இல்லாமல் ஒரு தெளிவான ஒரு நீரோடை மாதிரி நம்ம மனசை வச்சுருந்தோம் அப்படின்னா எப்போதுமே அமைதி தான் அப்படின்னு சொல்லிட்டு they learned. Thank you.